Markets up and down போகிற சுச்சுவேஷனில் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். நம்ம ஃபண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதா, இப்போ இன்வெஸ்ட் பண்ண கரெக்டான டைமா, கேஷை யூஸ் பண்ணமா இல்லை கண்டினியூ பண்ணுமா, எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கு தான் Ask M two W Anything. நம்ம Personal Finance and market related டவுட்ஸ்க்கு டைரக்டா எங்க எக்ஸ்பர்ட்ஸே ஆன்சர்ஸ் கொடுக்குற ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ். ஆனா எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது? சிம்பிள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, உங்களோட டவுட்ஸை ஷேர் பண்ணுங்க. Ask M two W Anything because the right advice matters.
First சேலரியிலேருந்து பேரண்ட்ஸுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்க சேலரியை வாங்கின உடனே நாங்கள் இண்டிபெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அதுக்கு நேர் எதிர்மறையாக சம்பாதிச்ச காசில் ஒரு பகுதியை அப்படியே வீட்டில் கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அதிலிருந்து உங்கள் ஃபேமிலிக்கு ஏதோ வகையில் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அதில் கொஞ்சம் ஸ்மார்ட்னஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமிலி இது வரைக்கும் பணத்தை எப்படி டீல் பண்ணாங்கன்றது எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக இருந்திருக்குன்றது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஓல்டு வேஸ் are different. இன்றைக்கி கொஞ்சம் மாடர்னாக பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பமாக நிச்சயமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? சிம்பிளாக சில ஐடியாஸை இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் சேலரிலேருந்து என்னுடைய பேரண்ட்ஸுக்கு நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வெறும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயாக கூட இருக்கலாம் மந்த்லி. அதை நீங்கள் தவறாமல் அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போக செய்யணும். அப்போ என்ன ஆகும்னாக்கா, டூ தௌசண்ட் பர் மந்த் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அது அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வருஷத்துக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சேவ் ஆகிடும். எக்காரணம் கொண்டும் அவங்க அதை தொடாத மாதிரி வைங்க, கிளியராக சொல்லிவிடுங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்லோவாக காம்பவுண்ட் பண்ண வைங்க. இதை ஒருத்தர் ஆரம்பித்தா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் இதை பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுங்க. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழித்து உங்களுக்கு மேரேஜ் ஆகுது, அவங்க கையில் ஒரு பணம் சேர்ந்துருக்கும். இன்னும் ஏர்லியாக ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் பெட்டர், இன்னும் நிறையா பணம் சேர்ந்துடும். அப்போ கூட அந்த பணம் டச் பண்ணாமல் நீங்கள் விட்டீங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி கார்பஸை நீங்கள் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. இல்லை மேரேஜ் டைமில் அது செலவுக்கு தேவைன்னா அதை எடுத்து கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் இதே கண்டினியூ பண்ணலாம். எல்லா டைம்லேயும் பேரண்ட்ஸுக்கு ஒரு கார்பஸை பில்ட் பண்ணுங்கிற ஹேபிட்டுக்கு யங்ஸ்டர்ஸ் வந்தீங்கன்னாக்கா நாளைக்கு அவங்களுடைய தேவைகள் வரும்போது, நாளைக்கு நீங்கள் வளர்ந்து உங்களுடைய தேவையும் வளரும்போது இந்த கார்பஸ் அவங்களுடைய தேவையை பார்த்துக்கும். அன்னைக்கு உங்களுடைய தேவைகளுக்கும் அவங்களுடைய தேவைகளுக்கும் ஒரு கிளாஷ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வராது, உங்கள் மேலே ப்ரெஷர் வராது. நீங்கள் எமர்ஜென்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கே வரமாட்டீங்க. நிதி தேவை எனக்கு அவசரமாக இருக்குது, நான் கடன் வாங்கணுன்ற ரெண்டாவது இடத்துக்கு உறுதியாக போக மாட்டீங்க. மூணாவது, உங்கள் மைண்டில் ஒரு கல்ச்சர் கரெக்டாக ஃபார்ம் ஆகிடும். எப்படி நம்மளுடைய டியூட்டிஸையும் சரியாக பண்ணணும், அதே சமயத்தில் நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நம்ம டியூட்டிஸ்க்கு எப்படி சேனல் பண்ணுறது அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் வந்துடும். யங் பீப்புள் இதெல்லாம் முப்பது வயசுக்கு அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக இது எல்லாம் நீங்கள் முப்பது வயசுக்கு முன்னாடியே பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் நீங்கள் இந்த பாயிண்டில் உணர வேண்டிய ஒரு விஷயம். உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து இந்த சிம்பிள் திங்ஸை பண்ணி நிறைய சீரியஸ் நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியும். நிறைய தலைவலிகளை வருங்காலத்தில் தவிர்க்க முடியும். லைஃப்பை இன்னும் ஸ்மூத்தாக லிவ் பண்ண முடியும். ஐயோ இதை பண்ண முடியலையே, நம்மக்கிட்ட இல்லையேன்ற ஒரு வருத்தம் இல்லாமல் வாழ முடியும். பேரண்ட்ஸையும் நம்ம பார்த்துக்கிட்டோன்ற அந்த மனநிறைவையும் எல்லா நேரத்துலையும் வச்சுக்க முடியும். இது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா யங் அச்சீவர்ஸ்க்கும் முக்கியம்னு நினைக்கிறேன். இதை செய்யாமல் நிறைய பேர் நிறைய ஹெட்டேக்ஸை தான் வர வச்சுக்கிறாங்க. திடீர்னு போய் எமோஷ்னலாக போய் லோன் வாங்குறது, அந்த லோனை கட்ட முடியாமல் அவங்களுடைய சிபில் ஸ்கோரை குறைச்சிக்கிறது, அவங்க செய்ய வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வட்டிக்கு செலவு பண்ணுறது, ஏன்னா லோன் வாங்கினதுனால. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா ஒரு நெகட்டிவ் ஸ்பைரலாக அவங்க லைஃப்பில் வந்துடும். எக்கச்சக்க ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணிடும். வீட்டுக்குள்ளே யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் வரும். இது எல்லாமே தவிர்க்கணும்னா ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஹேபிட்டை ஏர்ன் பண்ண ஆரம்பித்த உடனே ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். பேரண்ட்ஸுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை சின்னதாக பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எக்காரணம் கொண்டும் தொடக்கூடாது. அந்த தொட வேண்டிய டைம் வரும்போது பேசி வச்சு இதை இதுக்காக பண்ணுறோம், இதை நான் கண்டினியூ பண்ண போகிறேன்ற ஒரு கிளாரிட்டியை கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் டியூட்டிஸை நீங்கள் நிறைவேற்றியிருப்பீங்க. உங்களை பார்த்து உங்களை இருக்கக்கூடிய உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் சொசைட்டி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிச்சயமாக ஒரு வேர்ட் ஆஃப் அப்ரிசியேஷனை கொடுப்பாங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்?